எட்டாம் வகுப்பு இயல் ஒன்று தமிழ்மொழி வாழ்த்து. நுழையும் முன் மொழி அப்படின்றது கருத்துக்களை வெளிப்படுத்துகிற ஒரு கருவி இல்லை, அது வந்துட்டு நம்ம தமிழர்களோட உயிர் நாடியாக இருக்குது தமிழ்மொழி. அதனால தான் பல புலவர்கள் வந்து தமிழை வந்து புகழ்ந்து பாடியிருக்காங்க. அதில் வந்து பாரதியார் வந்து தமிழ்மொழி வாழ்த்து அப்படின்ற பாடல் வழியாக தமிழை வந்து வாழ்க அப்படின்னு வாழ்த்தி பாடியிருக்காரு. முதலில் வந்து ஆசிரியர் குறிப்பை பற்றி பார்ப்போம். மகாகவி பாரதியார் இவர் சின்னசாமி ஐயர், லக்குமி அம்மாள் இணையவருக்கும் எட்டயபுரத்தில் பிறந்தார். இவர் தன்னோட பதினோராவது வயதிலேயே பாரதி அப்படின்ற பட்டம் வந்து இவருக்கு வழங்கப்படுகிறது. யாரால் வழங்கப்படுகிறது அப்படின்னா எட்டயபுரம் மன்னரால் வழங்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்கவர் பாரதி. இவர் வந்து பன்முக திறமை கொண்டவர். கவிஞராக இருந்திருக்காரு, இதழாளர், சமூக சீர்திருத்தவாதி, விடுதலை போராட்ட வீரர் என பல திறமைகளை கொண்டுள்ளவர். இவரோட புகழை உணர்ந்து பாரதிதாசன் அவர்கள் சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் புகழ்ந்திருக்கார். இவர் இதழோட ஆசிரியராக இருந்திருக்கார். விஜயா, இந்தியா போன்ற இதழ்களின் ஆசிரியராக இருந்திருக்கார். இப்போ வந்துட்டு அவர் இயற்றிய பாடலை பார்ப்போம். தமிழ்மொழி வாழ்த்து. வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடும் வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. பாரதியார்.